ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிஸ்க்ளைமர் பார்த்துருவோம். ஸோ நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி. இங்கே கூறப்படும் எந்த தகவலும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் என எடுத்துக்கொள்ள வேண்டாம். Thank you. Okay friends, இது நிஃப்டியோட ஒன் டே சார்ட் வச்சுருக்கேன். ஸோ ஒன் டே சார்ட்டில் நம்ம வந்து இதுக்கு ப்ரீவியஸில் இந்த இதெல்லாம் நான் நேற்றுக்குள்ள வீடியோவில் நம்ம வந்து இந்த லெவல் போட்டோம். அதாவது என்னென்னா, கரெக்டாக வந்து ஜூன் 13லேருந்து இப்போ, அதாவது நேற்றுக்கு வரைக்கும் உள்ள லெவல் ஹை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஹையை வந்து நம்ம வந்து ஃபிப் வச்சு மார்க் பண்ணோம். ஃபிப் வச்சு மார்க் பண்ணும்போது அப்போ நமக்கு வந்து ஒரு லெவல் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்ட்ராங்கான ஜோன் என்னவாக இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, 25,400 அப்படிங்கிறது வந்து ஒரு சப்போர்ட் சோனாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம இதன் அடிப்படையில் பார்த்தோம். ஓகேவா? ஸோ இப்போ இன்றைக்கி மார்க்கெட் வந்து எக்ஸாக்டாக க்ளோசிங் நடந்திருக்கிறது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு ட்ரெண்ட் லைன் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். So one day time frame எடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த இதை வச்சு சப்போர்ட் மாதிரி நம்ம வந்து ஒரு ஏரியா கொடுத்துருந்தோம். ஸோ ப்ரைஸில் வந்து நமக்கு வந்து சேஞ்சஸ் நடந்திருக்கு. அதாவது என்னென்னா, ப்ரீவியஸ் க்ளோசிங் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 517. ஸோ 25,517 அப்படிங்கிறது வந்து நேற்றுக்கு வந்து க்ளோசிங் ப்ரைஸு. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 541. ஸோ இப்போ ஒரு 30 பாயிண்ட்டு கிட்ட நமக்கு வந்து 30-25 பாயிண்ட்டுக்கு மேலே வந்து நமக்கு வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து பாசிட்டிவ் க்ளோசிங் நடந்திருக்கு இன்றைக்கி. ஆனால் இன்னொரு விஷயம் இதில் நம்ம வந்து கூர்ந்து கவனிக்கணும். என்னென்னா, இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து நேற்றுக்குள்ளே இது வந்து இந்த இதில் இருக்குது, லைன்லேயே க்ளோஸ் நடந்திருக்கு. ஆனால் இது லைனை விட்டு தாண்டி க்ளோசிங் நடந்திருக்கு. ஓகே, ஸோ இப்போ நமக்கு நாளைக்கு மார்க்கெட் வந்து இது வந்து ஒரு டோஜி மாதிரி, அதாவது என்னென்னா பேலன்ஸ்டாக இருக்குது. பையரும் செல்லரும் அங்கே வந்து பேலன்ஸ்டாக இருக்கிற மாதிரி தான் இந்த கேண்டிலுடைய கேண்டில் சார்ட் வச்சு நம்ம வந்து பார்க்குறோம். ஓகேவா? அப்போ நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து லைவாக பார்க்கணும். ஓகே, ஸோ இப்போ நாளைக்கு ஆப்ஷனுடைய Math Level என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ் எல்லாம் எப்படி ஒர்க் ஆச்சு அப்படின்னு பார்த்துடலாம். ஓகே, நம்ம வந்து ப்ரீவியஸில் வந்து நம்ம வந்து கொடுத்துருந்த இந்த 25,500 அப்படிங்கிற ப்ரீமியம்க்கான லெவல் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா மேலே வந்து 160 அப்படிங்கிற ஒரு லெவல் இருந்துச்சு. அப்புறம் வந்து 176, 180, 201. ஸோ 251 வரைக்கும் மேலே ஒரு லெவல் இருந்துச்சு. ஓகேவா? அதே மாதிரி இதெல்லாம் வந்து இந்த லெவல் இருக்கு இல்லையா? ஸோ 123 அப்படிங்கிறது வந்து என்ன லெவல் அப்படின்னா, இந்த லெவலுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்கோ அதை வந்து அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம இதில் தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இப்போ 123 ரூபாங்கிறது அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ இதுக்கு மேலே ஒரு ப்ரீமியம் இருக்குன்னா அது வந்து அப்சைடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ட்ரெண்ட் எங்கே வரைக்கும் ஃபாலோ பண்ணும் அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய அடுத்தடுத்து இருக்கக்கூடிய லெவல்ஸுக்கு இந்த ப்ரீமியம் போயிட்டு டச் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. அங்கேருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய ஏரியா தான் மேலே இருக்கக்கூடிய ஏரியா. ஸோ அப்போ அப்சைடில் இருக்கக்கூடிய ஏரியா, அந்த அப்சைட் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு மேலே இருக்கக்கூடியது எல்லாமே ரிவர்சல். ஓகேவா? ஸோ இது வந்து அப்சைட் ஏரியா அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய ரிவர்சல் ஏரியா. ஸோ எல்லாமே வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. அப்போ நம்ம இன்றைக்கி மார்க்கெட் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த அப்சைட் பாசிபிள் ஏரியா இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஏரியாவுக்கு மேலே தான் காலுடைய 25,500 அப்படிங்கிற கால் ப்ரீமியமோட ஓப்பன் இருந்திருக்கு ஃபஸ்ட்டு கேண்டில். அதே மாதிரி புட் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ரிவர்சல், அதாவது என்னென்னா இது வந்து இந்த ட்ரெண்டுக்கு கீழே இருந்ததுன்னா இது வந்து டவுன் சைடில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இந்த லெவலுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்கோ அது அப் சைடு. அதே மாதிரி இந்த லெவலுக்கு கீழே இருக்குன்னா அது டவுன் சைடு இருக்கக்கூடிய வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இதோட அர்த்தம். ஓகேவா? மேலே போகுது அப்படிங்கும்போது இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் மேலே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, இந்த லெவலுக்கு கீழே வந்துச்சுன்னா கீழே போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அப்போ கீழே இருக்கக்கூடிய ஏரியாக்கள்லாம் இது வந்து ரிவர்சல் ஏரியா மாதிரி. ஓகேவா? 90, 80, 51 அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு. ஸோ ரெண்டு ப்ரீமியம் வந்து ஆக்சுவலாக வந்து ஓப்பன் ஆகி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு டிகே தான் நடந்திருக்க மாதிரி தான் இங்கே நம்ம வந்து பார்க்குறேன். ஓகேவா? இங்கே இருந்துட்டு இது வந்து கம்ப்ளீட்டாக கால் வந்து அப்படியே வந்து இறங்கியிருக்கு. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்திருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட் மூவ்மெண்ட்ஸ் இல்லை. ஏன்னா நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேமில் கேண்டில் பார்க்கும்போது நமக்கு என்ன இருந்தது, டோஜி தான் இருந்துச்சு. அப்போ மார்க்கெட் வந்து செல்லர் பையர் ரெண்டுமே வந்து இன்றைக்கி வந்து எப்படி வந்து பேலன்ஸ்டாக தான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம ஆப்ஷனுடைய ப்ரீமியம் பார்த்தாலும் நமக்கு தெரிஞ்சிருது. அதே மாதிரி ஒன் டே டைம் ஃப்ரேமில் இருக்கக்கூடிய கேண்டில் நமக்கு பார்க்கும்போதும் அதுவும் சொல்லுது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. நம்மளுடைய அப்சைட் போகக்கூடிய ஏரியா, அதாவது இதுக்கு மேலே இருக்குன்னா அப்சைட் போகக்கூடிய ஏரியா அப்படிங்கும்போது அதை வந்து கரெக்டாக வந்து மார்க்கெட் வந்து கால் ப்ரீமியம் ரெஸ்பெக்ட் பண்ணி மேலே போயிருக்கு. அதே மாதிரி புட் ப்ரீமியம் ரெஸ்பெக்ட் பண்ணி கீழே வந்திருக்கு. ஓகேவா? ஸோ அடுத்து இருக்கக்கூடிய இந்த லெவல்ஸ் வந்து நமக்கு வந்து ஒரு ரிவர்சலுக்கான லெவலாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி மேலே போயிட்டு 160 அந்த 160 அப்படிங்கிற ப்ரைஸ்லேருந்து கால் ப்ரீமியம் வந்து ரிவர்சல் ஆகிருக்கு. அதே மாதிரி புட் ப்ரீமியம் நமக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய இது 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 வந்து கீழே வந்துச்சுன்னா புட் ப்ரீமியம் வந்து மேலே வரணும். இதுதானே வந்து ஆப்ஷனுடைய ப்ரீமியம் இது. அப்போ இது மேலே வரல நமக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து ஓகே, இதுதான் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு. ஸோ நாளைக்கான லெவல் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நிஃப்டியோட ஸ்பாட் க்ளோசிங் இன்றைக்கி நமக்கு நடந்திருக்கிற ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,541 அப்படிங்கிறது வந்து ஸ்பாட்டோட க்ளோசிங் ப்ரைஸ். ஸோ அதை பேஸ் பண்ணி நமக்கு வந்து அப்போ ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னா நமக்கு வந்து 25,500 அப்படிங்கிறது ATM strike price. Okay, so இந்த 91 அப்படிங்கிறது வந்து எந்த ப்ரீமியம் இந்த 91 ரூபாய்க்கு மேலே இருக்கோ அந்த ப்ரீமியம் வந்து அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஓகேவா? ஸோ அப்படி மேலே போகும்போது அது ரிவர்சல் அப்படிங்கிற ஏரியா எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 150 அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ரிவர்சல் ஏரியா ஒன்று. அடுத்து வந்து செகண்ட் ரிவர்சல் ஏரியா வந்து 227 ரூபா. ஸோ ஓகே, இது வந்து 91 ரூபாங்கிறது அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஏரியா. 150 227 அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா அங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து 150க்கு போகுது அப்படிங்கும்போது அது வந்து அங்கே போயிடுச்சு அப்படின்னா ரிவர்சல் ஆகும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 227 போனாலும் ரிவர்சல் ஆகும். அப்போ மேலே இருக்கக்கூடிய ரெண்டு ஏரியாவும் ரிவர்சல் ஏரியா மாதிரி. அது எந்த ப்ரீமியம் மேலே போகுதோ, ஸோ இந்த நம்ம வந்து 91 ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே ஒரு ப்ரீமியம் மேலே போகுது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் இருக்கக்கூடிய ப்ரீமியம் இப்போ கால் ஆப்ஷன் மேலே போகுது அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து அது கீழே வரணும். இப்போ அதுக்கான ரிவர்சல் ஃபஸ்ட்டு ஏரியா அது வந்து கீழே வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ரிவர்சலுக்குள்ள ஏரியா தான் 50 ரூபா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ 50 ரூபாங்கிறத ஒரு ப்ரீமியம் வந்து, அதாவது இந்த ப்ரீமியம், அதாவது 25,500 அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய ப்ரீமியமில் கால் வந்து நமக்கு வந்து 150 அப்படிங்கிற ப்ரைஸை வந்து டச் பண்ணுது அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து அப்போ கீழே வரும்போது 50 ருபீஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ரிவர்சல் சோனாக இருக்கும். அப்படியா? ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 27 ரூபா. ஸோ செகண்ட் ரிவர்சல் சோன் வந்து 22 rupees. So sorry 27 rupees. Okay, so 27. So இது எல்லாமே வந்து ரிவர்சல் ஆகக்கூடிய இடங்கள் நமக்கு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து அப்சைட் பாசிபிள் உள்ள ஏரியாங்கிறது 91 ரூபா. ரிவர்சல் ஏரியாலாம் மேலே இருக்கக்கூடியது, அதே மாதிரி கீழே இருக்கக்கூடியது 50 ரூபா, 27 ரூபா. ஓகேவா? ஸோ இதுதான் நாளைக்கான நிஃப்டி ஆப்ஷன். அதாவது என்னென்னா 25,500 அப்படிங்கிற ப்ரீமியமோட லெவல்ஸ். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்கள் கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thank you.